Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு ஒரு புதிய தகவல் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக முதலமைச்சர் நேற்று ஒரு புதிய திட்டத்தை திட்ட தொடங்கியிருக்காரு. நீங்கள் நலமா திட்டத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறாதவர்களுக்கும் பயன்பெறுபவர்களுக்கும் தொடர்பு கொண்டு என்ன, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், தமிழக அரசாங்கம் வழங்கும் நலத்திட்ட உதவிகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்டு அந்த பயனாளர்களுக்கு, அதாவது பயனாளிகளுக்கு தொடர்பு கொண்டு அந்தந்த தலைமைச் செயலாளர், அமைச்சர்கள் போன்ற முதலமைச்சர் போன்றவர்கள் தொடர்பு கொண்டு பேட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் ஆளு அலுவலர் கூட இதில் வந்து க பங்கேற்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து மயிலாடுதுறையில் நேற்று கலெக்டர் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண சொல்ல இந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் தமிழக முதலமைச்சர் தனியாக ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னாக்கா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி தான் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம்.
அன்பு தாய்மார்களே, உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட வணக்கம். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசத்திலிருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைச்சிட்டு வருது. இதுவரை ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். எந்த தடங்களும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் நான் உங்களுக்கு வழங்கி கொண்டே இருப்பேன். இது உங்க வாழ்நாள் முழுவதும் உறுதுணையா இருக்கும். உங்களோட அன்றாட செலவுக்கும் அவசியமான தேவைகளுக்கும் பயன்படும் இந்த தொகையை சில தாய்மார்கள் மாதந்தோறும் சேமிச்சுக்கிட்டு வரதாகவும் கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எந்த நோக்கத்துக்காக இதை நடைமுறைப்படுத்தினேனோ அந்த நோக்கம் முறையா நிறைவேறிட்டு வருது. என்னுடைய அருமை தாய்மார்களே, உங்களுக்கு உதவ உங்களோட குடும்பத்தில் ஒருவனா என்றும் இருப்பேன். நன்றி.
தமிழக முதலமைச்சர் அந்த காணொலியில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எப்படி பயன்பெறுகிறீர்கள், பயன்பெறாதவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்திருக்காரு. விடுபட்டவர்கள் விரைவில் தீர்வு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒரு கோடி ஆறு லட்சம் பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு வங்கி கணக்கில் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது சாதனை சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை ஆய்வு செய்து விரைவில் விதிகளின்படி தீர்வு காண வேண்டும். மாவட்ட ஆட்சியர்களுக்கு மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மயிலாடுதுறை நான் மாநாட்டில் வந்து இந்த திட்டத்தை பற்றி மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்கள் இந்த மாதமோ உரிமைத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. மேல்முறையீடு தகுதியானவர்கள் இம்மாதமே உரிமைத்தொகை அப்போது தற்போது ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு மகளிர் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு கோடி ஆறு லட்சத்துலேருந்து ஒரு கோடி பதிமூணு லட்சம் வந்து இப்போ கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த மாதம் முதல் உங்களுக்கு வழங்கப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது மேல்முறை செய்து உங்களுக்கு பரிசீலனை உள்ளது எல்லாமே கலாய்வுலாம் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகி இன்னும் பணம் வரலன்னா இந்த மாதம் வருன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.